அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. 2024 ஒரு மிக சிறந்த ஒரு ரொமான்டிக் படமாக வந்திருக்க படம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வருது. எப்படி 2023 வந்து தாதா படம் பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆச்சு வேலண்டைன்ஸ் டேவை முன்னிட்டு, அந்த மாதிரி இந்த 2024 முதல் பிளாக் பஸ்டர் படமாக கணிக்கப்பட்டு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பெற்றுட்டு வர படம் லவ்வர்ஸ். இந்த படத்தை வந்து லவ்வர். இந்த படத்தை வந்து பிரபுராம் வியாஸ்ன்னு சொல்லி அறிமுக இயக்குனர் தான் இயக்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் லிவ்வின்னு சொல்லி ஒரு சீரீஸ் பண்ணியிருக்காரு, வெப் சீரிஸு. ஸோ அவருக்கு இந்த படம் மெயினான ஒரு சிறப்பான பாராட்டுகளை குவிச்சிருக்கு. முதல் படம்னாலும் சிறப்பாக பண்ணியிருக்காரு ஸோ அப்படின்னு சொல்லி பாராட்டி ரிவ்யூலாம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் எதிர்பார்ப்பு பூர்த்தி செஞ்சுதா அப்படின்னு சொல்லி வேலண்டைன்ஸ் டேவை குறி வச்சு ஒரு காதலர்களுக்கான ஒரு படமாக, நல்ல அறிவுரை சொல்லக்கூடிய படமாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குது, எந்த அளவில் உண்மை, அதெல்லாம் உண்மையா இல்லைனா ஹைப்பா அப்படின்னு சொல்லி இந்த டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தளத்தை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அந்த சேனலில் வந்து புது படங்கள் ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டர்களில் வரும்போதும் தேட்டருக்கு அப்புறமும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த படம் லவ்வர் வந்து இப்போ 2024 இந்த வாரம் வெள்ளிக்கிழமை, அதாவது நேற்று ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து Manikandan, Sri gouri priya, அப்புறம் பிக் பாஸ் Saravanan, Geetha Kailasam, தாதா படத்தில் கவனம் ஈர்த்த Harish Kumar, அப்புறம் Kanna Ravi, Arunachaleshwaran இப்படின்னு ஏகப்பட்ட நடிகர் பட்டெல்லாம் நடித்து இந்த படம் வந்து ரொமான்டிக் ட்ராமா ஜேர்னலில் வந்திருக்க படம். இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ, கதை, ப்ளஸ் மைனஸு, ஃபீட்பேக்கு, கன்க்ளூஷன் எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ Manikandan வந்து ஒரு காஃபி ஷாப் வைக்கணும்னு சொல்லி பணத்தை வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டு அதை வந்து வாங்க முடியாமல் அவசரப்பட்டுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் அவர் வந்து இன்றைக்கி நேற்று இன்றைக்கி நாளைக்குன்னு இழுத்தடிக்கிறாரு. அதனால் வேலைக்கு போகாமல் அதோட முயற்சிகளை அந்த காஃபி ஷாப்புக்காக அவர் போய் டெய்லி அப்ரோச் பண்ணி அவங்க வரும்போது அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருவார். அந்த பணம் கொடுத்த அந்த ஃப்ரெண்டு கூட அவங்க கூட போய் ஜாலியாக தம் அடித்து தண்ணி அடிச்சு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்க கேரக்டரு. அப்போ இவருக்கு வந்து இவங்க வாழ்க்கையில் வந்து காலேஜ் டயத்துலேருந்தே ஒரு 6 வருஷம் லவ்வாக காமிக்கப்படுது. அவங்க தான் வந்து ஹீரோயின் Sri gouri priya. ஸோ அவங்க வந்து ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறாங்க. நல்ல செக்யூரிட்டான நல்ல செட்டில்டான ஜாபில் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப டீசெண்டாக ரொம்ப அமைதியான நல்ல கேரக்டரு. Manikandan கொஞ்சம் ரக்கடான டைப்பு. அது இல்லாமல் அவங்க ஃபேமிலியிலே கொஞ்சம் அவங்க அப்பாவும் அம்மாவுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள். அவங்க அப்பா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார். அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கிறதால கொஞ்சம் ரக்கடாகவே இருக்கார் Manikandan. அது இல்லாமல் இந்த 15 லட்சம் கொடுத்து ஏமாந்தது இப்படின்னு விரக்தியாக போயிட்டுருக்கவும் ரொம்ப ஒரு பொசசிவ் ஆகிடுறாரு. Sri gouri priya மானிட்டர் பண்ணுறது, எங்கே இருக்கேன்னு கேட்டு டார்ச்சர் பண்ணுறது இப்படின்னு இவங்களோட இந்த லைஃப் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு கட்டத்தில் மேலே வந்து Sri gouri பிரியாவுக்கு வெறுப்பு தருது. எங்கே எப்போ பார்த்தாலும் இவர் வந்து ஒரு இவருக்கு பயந்துக்கிட்டே அவங்க வேற ஒரு பொய் சொல்லிவிட்டு அதில் மாட்டிக்கிறாங்க. அவங்க ஷார்ட்ஸ் மூலியமாக தெரிய வருது அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் போகிற ஷார்ட்ஸ் மூலியமாக Manikandan கண்டுபிடிச்சி திரும்ப டார்ச்சர் பண்ணி நேருக்கு வீட்டுக்கு வந்து சில சமயங்களில் வந்து எதிர்பாராத ஒரு குழப்பங்கள்லாம் நடக்குது. அவங்களுக்குள்ள அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து அடிக்கடி இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே Manikandan கேரக்டர் சேஞ்ச் ஆகுதுன்னு தெரிஞ்சு போயிட்டு அவங்க வந்து பிரேக்கப் பண்ணிடலான்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க Sri gouri priya. அதுக்கு வந்து இவர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டு நான் வந்து திருந்திடுறேன் அப்படின்னு சொல்லி 2-3 வாட்டி சொல்லி திருந்தாமல் போயிடுறாருன்னு சொல்லி கடைசி வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் இவங்க லைஃப்பில் திரும்ப ஒன்று சேர்ந்தாங்களா, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அவங்க லைஃப்பில் அப்படின்னு சொல்லி எதிர்பாராத ட்விஸ்ட்டோட முடிகிற கிளைமேக்ஸோட முடிகிறது தான் பேலன்ஸ் கதை. இனி படத்தில் ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தில் ப்ளஸ்ன்னு பார்த்தா Manikandan தான். அவர் படத்துக்கு படம் ஒரு சிறப்பான நடிப்பு வழங்கிட்டு வர்றாரு. ஜெய்பீம் படத்தில் அவரோட சிறப்பான நடிப்பை அவங்க பார்த்துருக்கலாம். அதுக்கு அடுத்தது இப்போ போன வருஷம் அந்த ஃபீல் குட் படமாக வந்த குட் நைட் படத்துலேயும் அவரோட கேரக்டர் வந்து உணர்ந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவர் இந்த படத்துலேயும் அவர் கேரக்டர் வந்து நல்லா உள்வாங்கி இன்றைய இளைஞர்களை பிரதிபலிக்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து ஒரு வேலை இல்லாமல் இருக்கும்போது அந்த பணத்தை கொடுத்து ஏமாந்த வலிகளை வந்து மறக்கிறதுக்காக அந்த தம் அடிக்கிறது, இந்த கஞ்சா வலி அதெல்லாம், அப்புறம் சரக்கு அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு எப்படி ஒரு டாக்ஸிக்காக இருக்கிறது அதெல்லாம் வந்து அவரோட கேரக்டர் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ஸோ இது வந்து சில கேரக்டர்ஸ்லாம் அப்படி இருப்பாங்கன்னா சில இளைஞர்கள் அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் பாடமாக வந்து படத்தில் வந்து விளக்க வர்றாங்க. இயக்குனருக்கும் பாராட்டுகள். நல்ல ஒரு கருத்தை சொல்ல வந்ததுக்காக. டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது எவ்வளோ ஒரு அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அந்த லவ்வருக்காக இருக்கவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி இருக்குன்ற அந்த வலியை வந்து உணர்த்தினதுக்காக இயக்குனர் பிரபுராம் வியாஸ்க்கும் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். கிட்டத்தட்ட இந்த படம் வந்து லெஜெண்டரி இயக்குனர் பாலச்சந்திரா அவர்கள் மழை முற்போக்கு சிந்தனை உள்ள படம்னு கூட சொல்லலாம். என்ன அளவில் இந்த கருத்து நான் வைக்கிறேன். ஏன்னா படத்தில் உள்ள சிந்தனைகள்லாம் அப்படி தான் இருக்குது. படம் கொஞ்சம் அட்வான்ஸ்டு லெவலில் தான் இருக்குது. ஏன்னா படம் ஃபுல்லாகவே அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அவங்களுக்குள்ள பாண்டிங்கு, அவங்களுக்குள்ள அந்த பிரேக்கப்புன்னு சொல்லி ஒரு முற்போக்கு சிந்தனைகளை வந்து செயல்படுத்துறது, அதில் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கிறத விட பிரிஞ்சு வர்றது நல்லது. ஃப்ரீடம் வந்து உனக்கு உன்னோட அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்க்கை வந்து தனித்தனி வாழ்க்கை அதை வாழ விடுங்கன்னு சொல்லி ஃப்ரீடம் குரல் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி எல்லா லெவல்லையும் வந்து நல்ல ஒரு கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. அது வந்து ரொம்பவும் ப்ரீச்சிங் மோடில் சொல்லாமல் டே டு டே லைஃப்பில் இன்றைக்கி இந்த காலகட்டங்களில் இந்த 2000 அந்த ஜென்ரேஷனுக்கு சொல்கிற மாதிரி ஒரு இந்த லெவலில் சொல்லியிருக்கிறதுக்கு இயக்குனர் பாராட்டுகள். ஸ்ரீராம் சாரி இந்த பிரபுராம் வியாஸ்க்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் இருக்கிற லவ்வர்ஸ்க்கு வந்து இந்த படம் நல்ல பாடம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஏற்கனவே காதலிக்கிறவங்களும் காதலிக்க போகிறவங்களும் காதலிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருக்குமான பாடம். எப்படி வந்து ட்ரீட் பண்ணணும், ஒருத்தவங்களோட சுதந்திரம் வந்து எப்படின்றது தெரிஞ்சுக்கணும். உங்களோட அடுத்தவங்களோட மூக்கு நுனி வரைக்கும் தான் உங்கள் சுதந்திரம், மூக்கை தொடுறதுக்கு உங்கள் சுதந்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தியல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் டிஸ்டன்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா உறவுல வந்து எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி Manikandan அவர் கேரக்டர் சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படத்தோட மெயின் கேரக்டர் அவர் தான் பில்லர் மாதிரி தாங்கி பிடிக்கிறாரு. அவரை பார்க்கும்போதெல்லாம் கடுப்பாகிற அளவுக்கு ஒரு நெகட்டிவ் ஷேடு, கிரே ஷேடு உள்ள கேரக்டர் தான். அதை உணர்ந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள். என்ன ஒரு சின்ன ஒரு சஜஷன் என்னன்னா, ஒரு படம் ஃபுல்லாகவே கொஞ்சம் ரகடாக வரணும் காமிக்கணுன்றதுக்காகவே அவர் வந்து காலேஜ் லைஃப்லேயும் தாடியோட வராரு. அதுக்கப்புறமா அந்த கிளைமேக்ஸில் வந்து ஒரு வேறு அடுத்த கட்டத்துக்கு போனதுக்கப்புறமா ஒரு வேறு லெவல் லைஃப் லீட் பண்ணும்போது தாடியோட வராரு அப்படின்னும் போது கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. ஏன்னா இப்போ முன்னாடி படங்கள்லாம் காலேஜ் லைஃப்பில் காமிக்கும் போது வந்து தாடி இல்லாமல் க்ளீன் ஷேவாக அல்லது சின்ன மீசை வச்சு அரும்பு மீசை வச்ச மாதிரி காமிச்சிருப்பாங்க படங்கள்லாம். இப்போ வர படங்கள் எல்லோரும் தாடி வைக்கலான்றது ஒரு ஃபேஷனுக்காக இவர் படம் ஃபுல்லாகவே அந்த ட்ரிம் பண்ணாத தாடி, அப்புறம் ட்ரிம் பண்ணாத மீசையோட வர்றது கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. ஏன்னா அந்த கேரக்டர் டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்கும் கெட்டப் கொஞ்சம் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ஏற்கனவே பல ஒரு கருத்து சொல்லுவாங்க தமிழ் திரைப்படங்களில் வந்து தங்கவேலு அவர்களை பற்றி சொல்லும்போது, டணால் தங்கவேலு அவர்கள் லெஜெண்டரி நடிகர். அவர் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருப்பார். எப்போவுமே மேக்கப்லாம் போட்டு நல்லா நீட்டாக அந்த அயன் பண்ண ஷர்ட் வச்சு எல்லாமே பண்ணி சிறப்பாக பண்ணியிருப்பார். அதே போல் சின்ன கலைவாணர் விவேகம் வந்து நல்லா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் வந்து நல்லா பளிச்சுன்னு இருப்பார். அந்த ஷேவிங் பண்ணி நல்லா நீட்டாக அந்த ஷேவ்டு ஃபேஸோடு நல்லா ஒரு அந்த மாதிரி என்னோடய சஜஷன் வந்து கேரக்டருக்கு தேவைன்னா அந்த தாடி மீசை தப்பு கிடையாது. அந்த ரக்கடு கேரக்டர் போர்ஷனுக்கு ஓகே. பட் அதுக்கு முன்னாடி உள்ள இதுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டான ஃபேஸு, அதுக்கப்புறம் வின் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த மெச்சூர்டான ஃபேஸ் மாதிரி வச்சு தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணி வச்சுருக்க மாதிரி நல்ல ஒரு சிறப்பான அந்த நடவடிக்கை பாவனைகள்லாம் சேஞ்ச் பண்ண நல்லாயிருக்கும். சக ரிவ்யூவர் ஜாக்கி சினிமாஸ் ஜாக்கி சேகர் அவர்களும் அந்த பாயிண்டை குறிப்பிட்டிருந்தார். அதை நான் வழிமொழிகிறேன். அவருக்கு நம்ம பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். ஜாக்கி சேகர் அவர்கள் நுண்ணிப்பாக கவனிச்சிருக்காரு. சிறப்பான கருத்து இது, வரவேற்கத்தக்கது. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம் ஜாக்கி சேகர் அவர்களுக்கு. அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து Sri gouri priya அவங்க வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற படம் இந்த படம். அவங்க ரோலை வந்து இந்த படத்தில் வந்து மெயின் கேரக்டர் பில்லர்னு Manikandan எந்த அளவு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு பங்கு இவங்களுக்கும் இருக்குது. ஏன்னா படம் ஃபுல்லாக அவங்க தான் படத்தை கேரி ஓவர் பண்ணிட்டு போகிறாங்க. இவரோட டார்ச்சர் அனுபவிக்கும் போது இவர் எப்போல்லாம் இவர் வராரோ அவங்க வந்து சொல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போதும் இவர் ஃபோன் வரும்போதெல்லாம் பயந்து பயந்து எடுக்கிறது, இவரோட டென்ஷனாக பேசுகிறது, அவர் எமோஷனல் பிளாக்மெயிலை வந்து ஹேண்டில் பண்ணுறது, கிளைமேக்ஸில் வந்து நான் வந்து சூசைட் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லி பீச்சுக்கு போகும்போது அவங்க அந்த உடஞ்சி அழுகுறது, Geetha Kailasam அவர்கிட்ட பேசும்போது உடஞ்சி அழுகுறதுன்னு எல்லா சீன்லேயும் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பல விருதுகளுக்கு வாய்ப்பு இருக்குது Sri gouri priyaவுக்கு. தமிழில் அவங்க டெபியூட் படம். இன்னும் பல படங்களில் பார்க்கலாம், நம்ம நம்பிக்கையை தெரிவிச்சுக்கலாம். அவங்களுக்கு பாராட்டுகள். அதெல்லாம் படத்தில் வந்து லெஜெண்டரி இயக்குனர் பாலச்சந்தர் அவரோட மருமகள் Geetha Kailasam அந்த படத்தில் சிறப்பான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சார்பட்ட பரம்பரை படத்துலையும் நடிச்சிருப்பாங்க, அவங்க சிறப்பான கேரக்டர். இதுலேயும் இந்த படத்துலையும் அவங்க கேரக்டர் சிறப்பாகவே வந்திருக்கு. அவங்க தான் வந்து ஹீரோவுக்கு அம்மா வருவாங்க. அவங்க கேரக்டர் உணர்ந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜ்லேயும் வேலைக்கு போய்கிட்டு வந்துட்டு அந்த ஃபேமிலியில் பையனும் சரியில்லை, ஹஸ்பண்டும் கொஞ்சம் வேறு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, வீட்டோட இல்லை அப்படின்ற அதை ஆட்டுற மாதிரிலாம் வச்சுக்கிட்டு, அது இல்லாமல் மருமக வந்தானே திருந்திடுவான் பையன்னு சொல்லி மருமகிட்ட வந்து பரிஞ்சு பேசுகிறது அப்படின்னு சொல்லி எல்லா சீன்லேயும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பையனை பற்றி குறை சொல்லி அவங்களே நான் தான் தப்பாக வளர்ந்துட்டேன்னு சொல்லி உடஞ்சி அழுவுறதுன்னு எல்லா கேரக்டரும் எல்லாமே உணர்ந்து நல்லா எமோஷனலாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ சமீபமாக தான் சில படங்கள் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர்ஸ் மாதிரி நல்லாவே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்க பாராட்டுகள். அது இல்லாமல் படத்தில் வந்து பிக் பாஸ் Saravanan அவர்கள் அவர் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. சின்ன போர்ஷன் தான் நல்லா பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் தாதா படத்தில் கவனம் ஈர்த்த அந்த ஒரு Harish Kumar அந்த படத்தில் காமெடி பண்ணியிருப்பார். இந்த படத்தில் நல்ல ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் ஹீரோயின் கலீகாக வராரு, இந்த ஒர்க் பண்ணுறவர் கூட ஒர்க் பண்ணுறவர். அது இல்லாமல் ஹீரோ ஃப்ரெண்டாக ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டரில் அருணாச்சலேஸ்வரர், அவருக்கு நல்ல ஒரு படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற மாதிரி நல்ல சீன்ஸ், அவரும் நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காரு. Manikandan கேரக்டர் உணர்ந்து அவர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. எல்லா இடத்தையும் அவர் வந்து தோள் கொடுத்து காப்பாற்றி கூட்டு போகிறது அவர் தான் அந்த அருணாச்சலேஸ்வரர் Manikandan ஐ. அவருக்கு நம்ம பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் Kanna Ravi இதில் வந்து நல்ல ஒரு மெச்சூர்டான கேரக்டர், அவரும் ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. ஹீரோயினோட ஃப்ரெண்டாக வர்றாரு, அவர் கேரக்டராக தான் Kanna Ravi, அது சிறப்பாக பண்ணியிருக்காரு. மற்றபடி படத்தில் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பாத்திரங்கள்னால் மெயினாக இதுதான். மற்ற சின்ன சின்ன ஃப்ரெண்ட்ஸாக வரவங்களும் அவங்க கேரக்டர் உணர்ந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த செல்ஃபி எடுக்கும்போது ஒரு எக்ஸ்பிரஷன் காமிக்கிறாங்க நிகிலா ரவி, அவங்களும் கேரக்டர் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படம் எல்லாமே ஓஹோன்னு இருக்கா, மைனஸே இல்லையா சார் அப்படின்னா இருக்குது. மைனஸ் என்னென்னு பார்த்தா படம் ஃபுல்லாகவே ஒரே சப்ஜெக்ட் தான் டீல் பண்ணுறாங்க. என்னென்னா இவர் டார்ச்சரு, அவங்க வந்து அதை வந்து மன்னிக்கிறது, டார்ச்சர் மன்னிக்கிறது, திரும்ப பிரேக்கப் ஆகிறதுக்கு பேசுகிறாங்க, திரும்ப சேர்ந்துக்கிறாங்க, இந்த மாதிரியே டார்ச்சர் வந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ரொமான்ஸ் போர்ஷனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அந்த காமெடியும் இன்க்ரீஸ் பண்ணி தான் இன்னும் கொஞ்சம் ஃபீல் குட்டாக போயிருக்கும். அது இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் வந்து 20 நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம், அது கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் இது வந்து இந்த படத்தில் வந்து பல விஷயங்கள் நல்லா அறிவுரை சொல்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கான காட்சி அமைப்புலேயும் நகர்த்துறதுக்கு பதிலாக வந்து ஒரு சில காட்சி அமைப்பை வச்சுட்டு சில காட்சிகளை வந்து வித்தியாசமாக வேறு மாதிரி யோசிச்சு பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலுக்கு போயிருக்கும். அது இல்லாமல் ஏற்கனவே ப்ளஸில் சொல்ல மறந்துட்டேன் ஒரு விஷயம். அது வந்து sean Roldan னோட அந்த மியூசிக்கு படத்தில் வந்து பிஜிஎம் வேறு லெவலில் இருக்குது, சாங்ஸும் நல்லா பட்டையை கலப்புது. அவருக்கு நம்ம பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, இந்த படம் வந்து படத்தில் வந்து ஒரு சில இன்டிமேட் சீனுக்காக வந்து 18+ உள்ள படம் தான். இந்த படத்தை வந்து 18+ மேலே இருக்கவங்க, லவ்வர்ஸு, அப்புறம் எல்லாருமே பார்க்கலாம். பொசசிவ்னஸ் அதிகம் இருக்கவங்க, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க, அவங்கள திருத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல கண்ணாடி மாதிரியான படம். இந்த மாதிரி நல்ல கருத்துள்ள படத்தை வந்து ப்ரீச்சிங் மோடில் சொல்லாமல் கொடுத்த இயக்குனருக்கு பாராட்டுகள். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் 18+ உள்ளவங்க பார்க்கக்கூடிய இந்த வருஷம் 2024 வந்து சிறந்த ரொமான்டிக் ட்ராமா படம். இந்த படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஹிட்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது ஆல்ரெடி ரிவ்யூஸும் அதிகமாகிட்டு இருக்குது, பாசிட்டிவ் வேர்ட் ஆஃப் மவுத்தும் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த படம் கண்டிப்பாக இந்த வருஷம் எப்படி போன வருஷம் தாதா ஹிட் ஆச்சோ அந்த மாதிரி இந்த படமும் இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு ஹிட் ஆகிடும். ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுறதுக்கான சிறப்பான படமாக லவ்வர் படத்தை நம்ம கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த படம் கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஹைலி ரெக்கமெண்டட் படம். இப்போ ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்குது வெற்றிகரமாக. கூடிய சீக்கிரம் ஓடிடியில் வரும்போதும் கண்டிப்பாக கொண்டாடப்படும். ஸோ அப்போ தவறு விட்டுடுமே நினைக்கக்கூடாத அளவுக்கு இந்த படம் தேட்டரில் வந்து பார்க்கக்கூடிய அளவு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். படத்தில் பல அந்த விளாக் சீன்ஸுக்கெல்லாம் வர மாதிரி உள்ள சீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த படத்தை தேட்டரில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஃபீல்லாம் நல்லாயிருக்கும், பாட்டு நல்லா எஃபெக்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் பண்ணிட்டு தெரிவிப்படுதுங்க. வேறு ஒரு திரையம்சம் உங்களை பார்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.